அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற கோஷத்தோட பக்தர்கள் ஆர வாரத்தோட வைகை ஆற்றுல பச்சை பட்டு உடுத்தி இறங்கினார் கள்ளழகர் அப்படின்னு சொல்லலாம். வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய வைபவத்துக்காக மலையில இருந்து புறப்பட்டு வந்த அழகரை 3 மாவடியில மதுரை மக்கள் வரவேற்று எதிர் சேவை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. இதுல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. சித்திரை திருவிழாவினுடைய முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொன்னாவே அந்த அழகர் வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய நிகழ்வு தான். இது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. இதற்காக நேற்று முன்தினம் மாலை கள்ளழகர் வேடத்துல தங்க பல்லக்கில் மதுரையை நோக்கி புறப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போறோம். உங்களுக்கு கள்ளழகர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா என்று பதிவிடுங்க. அதே போல் கள்ளழகர் பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் மதுரையை சேர்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளழகர் பற்றி நாம் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கோவில் வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பசுவாமி கோவில் வாசல்ல சிறப்பு பூஜைக்கு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு பொய்கை கரைப்பட்டி, கள்ளந்திரி, அப்பன் திருப்பதி, சுந்தரஜான்பட்டி, கடஞ்சேந்தல் வழியாக இரவு முழுவதும் பல்வேறு மண்டகப்படியில எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிகாலை 3 மாவடிக்கு வருகை தந்த கள்ளழகரை மதுரையில லட்சக்கணக்கான பக்தர்கள் எதிர்கொண்டு வரவேற்று அழைத்து வந்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து இரவு 9 மணிக்கு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவிலுக்கு வந்திருக்காரு. ஏப்ரல் 23ஆம் தேதியான இன்று அதிகாலை 2:30 மணிக்கு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில்ல ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை அணிந்து கொண்டு தங்க குதிரை வாகனத்துல வைகை ஆற்றை நோக்கி புறப்பட்டிருக்காரு. வழியில இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி கோவில் அருகே 1000 பொன் சப்பரத்தில் எழுந்தருளி பிறகு காலை வைகை ஆற்றில் இறங்கினாரு. அவரை தெற்கு மாசி வீதி வீரராகவ பெருமாள் வரவேற்றாரு. ஆற்றில் இருந்து புறப்பட்டு பகல் 12 மணிக்கு ராமராயர் மண்டகப்படியில பக்தர்களுடைய தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெறுகிறது. பிறகு வழிநெடுக பல்வேறு மண்டகப்படியில எழுந்தருளக்கூடிய அழகர் இரவு வண்டியூர் பெருமாள் கோவில் சென்றடைகிறாரு. இந்த விழாவில் கலந்து கொள்ள மதுரை உள்ளிட்ட பல்வேறு வெளி மாவட்டங்கள்ல இருந்து கூட ஏராளமான பக்தர்கள் அங்கு குவிந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிகழ்ச்சிக்காக 5000த்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஊரே ஒரு திருவிழா குளமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உலக புகழ் பெற்ற ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் வீற்றி இருக்கக்கூடிய இந்த கோவில் மாநகரமாகிய மதுரையில் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்கியது. ஏப்ரல் 12 முதல் ஏப்ரல் 23 வரை 12 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் மீனாட்சி அம்மன் கோவில், கள்ளழகர் கோவில், தெப்பக்குளம், மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட கோவில்களில் ஆன்மீக நிகழ்வுகள் நடந்தது. சித்திரை திருவிழா நாட்களில் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரும் பல்வேறு வாகனங்களில் 4 மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தாங்க. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகமும் அடுத்த நாளாகிய ஏப்ரல் 20ஆம் தேதி மீனாட்சி திக்விஜயமும் நடந்தது. ஏப்ரல் 21 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடந்தது. இந்த வைபவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. ஏப்ரல் 22 நடந்த தேரோட்ட விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உற்சாகத்தோடு கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்திருக்காங்க. வைகை ஆற்றில் எழுந்தருளுவதற்காக 21ஆம் தேதி கள்ளழகர் கோவிலில் இருந்து அழகர் புறப்பட்டார். கள்ளழகருக்கு 3 மாவடியில ஏப்ரல் 22ஆம் தேதி எதிர் சேவை நடந்திருக்கு. மதுரை நகர் நோக்கி வரக்கூடிய கள்ளழகரை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய நிகழ்வை கள்ளழகர் எதிர் சேவை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த நிகழ்வானது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் ரொம்பவே பரவசத்தோடு இருந்திருக்காங்க. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய வைபவத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்காங்க. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளிய போது கோவிந்தா கோவிந்தா என்று பக்தர்கள் பரவசத்தோடு கோஷமிட்டிருக்காங்க. பக்தர்களுடைய கோஷம் விண்ணை பிளந்தது அப்படின்னு தான் சொல்லணும். 24ஆம் தேதி வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து சேஷ வாகனத்தில் புறப்பட்டு பிறகு கருண வாகனத்திலும் தேனூர் மண்டபத்தில் மண்டுக மகரிஷிக்கு மோட்சம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் பிறகு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார நிகழ்ச்சியும் நடக்கும். பிற்பகலில் ராஜாங்க அலங்காரத்தில் இந்த கள்ளழகர் ஆனந்தராயர் பல்லக்கில் ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்திற்கு புறப்படுறாங்க. ஏப்ரல் 26ஆம் தேதி அழகர் பூப்பல்லக்கில் அழகர் மலைக்கு திரும்புதல் வைபவம் நடக்குங்க. இப்படி திருவிழா அப்படின்னா இதுதான் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இந்த திருவிழா இருக்கும். எங்கெங்கோ இருந்து பக்தர்கள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த ஊர்க்காரங்க தான் இந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க அப்படின்னுலாம் கிடையாது. இந்த கள்ளழகரை காண்பதற்காகவே ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க. கள்ளழகர் வேடமிட்ட பலரும் கள்ளழகர் மீது தண்ணீரை பீச்சி அடிக்க பக்தர்களுடைய கோவிந்தா கோஷம் முழங்க வைகை ஆற்றில் குலுங்கி குலுங்கி அசைந்து ஆடி வருகிறார் கள்ளழகர். ஏராளமானோர் சொம்பில் சர்க்கரை தீபம் ஏற்றி அழகரை வழிபடுவாங்க.
பக்தர்கள் புடைசூழ வைகை ஆற்றில் எழுந்தருளிய கள்ளழகரை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக கோர்ட் உத்தரவின் பேரில் இந்த ஆண்டு கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவத்தின் போது மதுரை வைகை ஆற்றுக்குள்ளே 2400 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பாரம்பரிய முறையில் தோல் பைகளை பயன்படுத்தி மட்டும் கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவத்தை முன்னிட்டு மதுரை முழுவதும் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தேனூர் மண்டகப்படியில் எழுந்தருளக்கூடிய கள்ளழகரை மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கக்கூடிய உற்சவமும் நடக்கும். மதுரையில் பல்வேறு மண்டகப்படியில் எழுந்தருளக்கூடிய கள்ளழகர் ஏப்ரல் 24ஆம் தேதி தசாவதார கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார் என்று பார்த்தோம். ஏப்ரல் 27ஆம் தேதி மதுரையிலிருந்து புறப்பட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்புவார் கள்ளழகர். இப்படி இந்த நிகழ்வானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாரஸ்யத்தோடு ஒவ்வொரு அலங்காரத்தோடு பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய கள்ளழகர் நிகழ்வானது நடந்துட்டு இருக்குங்க. இந்த கள்ளழகரை காண்பதற்கு நமக்கு 2 கண்கள் பத்தாது, 1000 கண் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கள்ளழகருடைய நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இப்படி கள்ளழகருடைய சேவை நடந்துட்டுருக்கோம். நீங்கள் மதுரையை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் கள்ளழகரின் படி ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வை பார்த்து ரசித்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எவ்வளவோ பக்தர்கள் இதை நேரில் பார்க்க முடியாமல் தவிக்கக்கூடிய பக்தர்களையும் நாம் பார்க்குறோம். ஆனால் இப்படி கள்ளழகரை காண்பதற்காக ஆண்டுக்கு ஆண்டு பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாகிக்கொண்டே போகிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்களோ ஒழிந்து பக்தர்களுடைய கூட்டம் குறைவானது என்று சொல்ல முடியாது. ஆண்டுக்கு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வாகட்டும் அல்லது இங்கு இருக்கக்கூடிய நிகழ்வாகட்டும் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பரமக்குடியில் பூப்பல்லக்கில் வைகை ஆற்றில் இறங்கிய கள்ளழகர் அப்படின்னு தான் சொல்லணும். இது போன்ற நிறைய நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. தமிழகத்திலேயே மூன்றாவது பெரிய தேரான சாரங்கபாணி கோவிலில் சித்திரை தேரோட்டம் நடந்திருக்கு. இப்படி சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு இந்த கள்ளழகர் தேரில் வர்றது தான் நமக்கு ஞாபகம் வரும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை காண்பதற்காகவே ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி கள்ளழகருடைய நிகழ்வு ரொம்ப சிறப்பாக இப்போ நடந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு வாரத்திற்கு இந்த கள்ளழகருடைய தாக்கமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இந்த ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. மதுரையினுடைய மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்று தான் இந்த மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய முக்கிய திருவிழாக்களில் ஒன்று தான் சித்திரை திருவிழா. மதுரை மட்டும் இல்லாமல் தென் மாவட்ட மக்களுடைய மிக முக்கியமான கொண்டாட்டங்களில் ஒன்று தான் இந்த சித்திரை திருவிழா. இந்த முக்கியமான நிகழ்ச்சிக்காக பார்க்கப்படக்கூடிய மீனாட்சி திருக்கல்யாணம் அழகருடைய வைகை ஆற்று வைபவமும் மதுரை மக்களுடைய வாழ்க்கையோடு கலந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு மாதம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரே திருவிழா இந்த சித்திரை திருவிழா தான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சித்திரை திருவிழாவை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.